ஒரு மனுஷன் சினிமா மேல அதிக ஆர்வம் கொண்டு சினிமா எடுத்ததுனாலேயே தன்னோட வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்திச்சு வாழ்க்கையவே இழந்து தனக்கான அங்கீகாரம் கிடைக்காம இறந்து போனவரோட உண்மை சம்பவத்தை மையமா வச்சு வெளியான ஒரு சோகமான கதை தாங்க செல்லுலாய்டு. உங்களுக்கு சினிமா பிடிக்கும்னா இந்த படம் உங்களை ரொம்பவும் பாதிக்கும். கண்டிப்பா இந்த கதையை கேளுங்க. இப்படிப்பட்ட கதையை நிறைய பேத்துக்கு தெரியப்படுத்தணும். இந்த வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாலும் பரவாயில்ல, ஒரு லைக் ஆச்சும் பண்ணுங்க. அந்த காலகட்டங்கள்ல சார்லி சாப்ளின் மாதிரியான ஊமை படங்கள் தாங்க நம்ம இந்தியாவில் எடுத்துட்டு இருந்தாங்க. அதுவும் பாம்பே, மதராஸ் போன்ற இடங்கள்ல தாங்க எடுக்கப்பட்டது. மலையாளத்துல யாரும் படம் எடுக்க முன் வரலன்னு தெரிஞ்சுக்கிட்ட jc Daniel மலையாளத்தின் முதல் சினிமாவை நாம எப்படியாவது எடுக்கணும்னு அதுக்கான முயற்சிகளை ஆரம்பிக்கிறாருங்க. பாம்பே, மதராஸ் போன்ற இடங்களுக்கு போய் சினிமாவை எப்படி எல்லாம் எடுக்கிறாங்கன்னு கத்துக்கிட்டு தன்னோட சொத்தையெல்லாம் வித்துதாங்க இந்த சினிமாவை எடுக்கிறாரு. அவர் எடுக்கிற படத்துல அவரே ஹீரோ ரோல் பண்றாரு. அதே ஊர்ல ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு தெருக்கூத்தல் நடிக்குங்க. அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்து இவர் எடுக்கிற இந்த படத்துல ஹீரோயின் கேரக்டர், அதாவது உயர் சமூகத்தை சார்ந்த நாயர் பொண்ணா நடிக்க வைக்கிறாருங்க. அந்த பொண்ணு ரொம்பவும் சந்தோஷப்படுதுங்க. நான் அவ்வளவு அழகு இல்லைனாலும் படத்தெல்லாம் நடிக்கிறேன், அதுவும் மலையாள சினிமாவின் முதல் ஹீரோயினே நான் தான் அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்படுதுங்க. அந்த பொண்ணு தெருக்கூத்தல் நடிக்கிறது மட்டும் இல்லாம வயல்களிலும் இறங்கி வேலை செய்யற பொண்ணு. அந்த ஊர்ல இருக்க பெரிய மனுஷங்க அந்த வயல்வெளியா நடந்து வந்தா கூட எதிரில் வர இந்த பொண்ணு கீழே இறங்கி தலை குனிஞ்சு நிக்கணும். இப்படிப்பட்ட சாதி ஒடுக்குமுறை மேலோங்கிய நிலையில தாங்க அந்த பொண்ணு நடிக்க போறாங்க. jc டேனியலும் அந்த பொண்ணை தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போய் பெஞ்சில் உட்கார சொல்லி கதை இதுதாமான்னு சொல்றாங்க. அந்த பொண்ணு பெஞ்சில் உட்காராம தரையில உட்காந்து கதை கேட்கறாங்க. நீங்க நினைச்சு பாருங்க, மலையாள சினிமாவின் முதல் ஹீரோயின் தரையில உட்காந்து கதை கேட்கறாங்க. நீ போய் மேக்கப் போட்டுவாமா, இப்பவே ஷூட் ஆரம்பிச்சிடலான்னு அவங்களோட ஒய்ஃபோட நகை சாரி எல்லாமே எடுத்து கொடுக்குறாரு நம்ம ஹீரோ. இது வரைக்கும் ஜாக்கெட் மட்டுமே போட்டுட்டு இருந்த ரோசம்மாவுக்கு முதல் முதலா புடவை கட்டி நகையெல்லாம் போட்டு கண்ணாடி முன்னாடி நின்று தன்னோட அழகா அவளே ரசிக்கிறாங்க. ஹீரோவான jc Daniel தன்னோட வீட்டையோ ஒரு ஸ்டூடியோவா யூஸ் பண்றாரு. ஹீரோ ரோசம்மா சீன் எல்லாத்தையும் நல்லபடியா எடுத்து முடிச்சுட்டு ஒரு நல்ல சம்பளத்தையும் கொடுக்குறாரு. உனக்கு இனியோட ஷூட் முடிஞ்சது, நீ கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்றாரு. நம்ம ரோசம்மாவும் சோகமா கிளம்புறாங்க. ஏன்னா இந்த ஒரு பத்து நாளா நகை சேரையெல்லாம் கட்டிட்டு அவங்களுக்கு பிடிச்சமான வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. முக்கியமா ஈக்குவலா நடத்தப்பட்டது. ஆனா இது எல்லாத்தையுமே இனிமே மிஸ் பண்ண போறோம்னு நினைச்சுக்கிட்டே சோகமா கிளம்புறாங்க. எதுக்கும் கவலைப்படாத போமா, நம்ம நடிச்ச படம் சீக்கிரமே திரையரங்குல ரிலீஸ் ஆகிறோம், கண்டிப்பா அவனை கூப்பிட்டு அனுப்புறோம், வந்துருமா அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு நம்ம ஹீரோ. தன்னோட படத்தை எடிட்டிங் வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் படத்துக்கு விகிதகுமாரன்னு பேரும் வைக்கிறாரு. நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்ல இந்த படத்தை தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணலாம்னு அந்த ஊர்ல இருக்க பெரிய மனுஷங்க எல்லாத்தினுடையும் ஃபர்ஸ்ட் ஷோ ஒன்று ஓட்டி காமிக்கிறாரு. அந்த டைம்ல ஏற்கனவே சொன்னது போல சாதி வன்கொடுமையால அந்த ஊர்ல இருக்க பெரிய மனுஷங்க ஒரு தாழ்த்தப்பட்ட பொண்ணு எப்படி நாயர் பொண்ணா நடிக்கலாம்னு அந்த படத்தை ஓட்டின தியேட்டருக்கு தீ வச்சு அந்த படத்தை எங்கேயுமே ரிலீஸ் பண்ண விடலங்க. இந்த படத்துல நடிச்ச ரோசம்மா, அதாவது மலையாள சினிமாவின் முதல் ஹீரோயினா, அவங்க நடிச்ச படத்துல ஒரு காட்சி கூட பார்க்க விடாம அவமானப்படுத்தி துரத்தி துரத்தி அடிப்பாங்க. அவங்களும் அடித்தாங்க முடியாம இந்த ஊரை விட்டு ஓடி போயிருவாங்க. ஒரு பக்கம் jc Daniel மலையாள சினிமாவின் முதல் படத்தை எப்படியாவது ரிலீஸ் பண்ணணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஆனா எங்கேயுமே ரிலீஸ் பண்ண விடலங்க. பல வருஷம் கழிச்சு இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு பத்திரிகையாளர் உதவி பண்ண முன் வராருங்க. இருந்தாலும் பிலிம் ரோல் எல்லாம் எரிஞ்சதுனால ஷூட்டிங் டைம்ல எடுத்த ஒரு போட்டோவையும் அந்த படத்தோட ஒரு போஸ்டரையும் எடுத்துக்கிட்டு பல திரைப்பட நிறுவனங்கள்ல இதுதான் மலையாள சினிமாவின் முதல் படம்னு எடுத்து சொல்றாருங்க. பிலிம் ரோல் இல்லாததால எல்லா இடங்களிலுமே அவாய்ட் பண்றாங்க. இருந்தாலும் அந்த பத்திரிகையாளர் திரும்ப திரும்ப முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காருங்க. ஒரு கட்டத்துல நம்பிக்கை இழந்த jc Daniel ரொம்பவும் வயசாகி வாழ்க்கையின் கடைசி நிமிடங்களில் இருக்கும்போது நம்ம எடுத்த படம் ரிலீஸ் ஆகிறாதா, அதை பார்த்துட்டு மக்கள் எல்லோரும் என்னை பாராட்ட மாட்டாங்களான்னு ஏங்குறாருங்க. அவர் படுத்து படுக்கையா இருக்கும்போது அங்க இருக்க ஒரு சுவத்துல ஒரு மரம் நிழல் மாதிரி அசையுதுங்க. அதை பார்த்த jc Daniel என்னோட விகிதகுமாரன் படம் ஓடுது, அதை பார்த்து மக்கள் கைத்தட்டி என்னை பாராட்டுறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அந்த ஒரு ஏக்கத்திலேயே இறந்தே போயிடுவாருங்க. அவரோட கனவு கனவாவே போயிடுச்சுங்க. அவரோட முதல் படம் இல்ல மலையாள சினிமாவின் முதல் படம் எங்கேயும் ரிலீஸ் ஆகாம யாருக்கும் தெரியாமலே போயிடுச்சுங்க. அவர் இறந்து இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு அவருக்கான அங்கீகாரம் கிடைச்சதுங்க. கேரளா அரசு வாழ்நாள் சாதனையாளர்னு அவர் பேர்லயே ஒரு ஸ்டேட் அவார்டை வழங்கிட்டு இருக்காங்க. இதுல சோகமான விஷயம் என்னன்னா அவர் உயிரோட இருக்கும்போது அவருக்கான அங்கீகாரம் கிடைக்கலைங்க. இதுதாங்க மலையாள சினிமாவின் தந்தையான jc Daniel ஓட கண்கலங்க வைக்கிற கதை.